உதடு வெட்டி அப்படியே மலர்ந்து தூங்கிட்டு ஒரு மாதிரி. ஏன்னா பல் மேனாடி பல்லு கீழே வெட்டிச்சா இல்லை கீழே தரையில் அடித்ததை வெட்டிச்சா, எனக்கு கொஞ்சம் நேரமே எனக்கு ஒன்றுமே தெரியல. ஆனால் வாய் புஸ்ஸுன்னு முன்ன வருது, அது எனக்கு மட்டும் தெரியுது. கையை கையை வச்சு வச்சு பார்க்க எனக்கு பேதலிச்ச மாதிரி ஆகிட்டு அந்த பிள்ளைகளும் கொஞ்சம் நேரம் அதில் உட்கார வச்சுட்டு தண்ணியை கொடுத்து நல்லா துடைச்சி துடைச்சி துடைக்குது. துடைச்சிட்டு இனியே எக்கா எக்கா எக்கான்னு கூப்பிட்டுட்டே நெஞ்சு தடவிட்டே உட்காந்துருக்கு. உட்காந்துருந்துட்டு அந்த பொம்பளை தான் சத்தம் போட்டுச்சு, ஒரு அவசரத்துக்கு தண்ணி கேட்டால் தரலாமா, இது என்னம்மா பாத்ரூம் முன்னே இப்படி தண்ணியை கவுத்து போட்டு போயிடல, எத்தனை பேர் இதோட மூணாவது பேர் விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை வயசான பொம்பளையை அங்கே ரெண்டு பேரும் கிடந்து தூக்கிட்டு கிடக்காவ. ரெண்டு பேரையும் மாமியாலையும் மாமியாரை கூட லேசாக தூக்கிட்டாவ, மருமகளை தூக்குறதுக்கு கடும் கஷ்டம். மருமகளை கனத்த பொம்பளை தூக்குறதுக்கு கடும் கஷ்டம். அதில் கிடந்து சங்கடப்பட்டு கிடந்தவ. கடைசியில் நான் ஒரு கால் மணி நேரமாக அதிலே உட்காந்துருந்தேன். அந்த பிள்ளை பக்கத்துலேயே உட்காந்துருந்துச்சி. ஒரு பிள்ளை உட்காந்துருந்துச்சி, ஒரு பிள்ளை போய் அங்கே போய் உட்கார போயிட்டு ஒரு பிள்ளை உட்காந்துருந்துச்சி. கடைசியில் என்னை அனுப்பி விட்டாவ, ஏக்கா நீங்கள் லிஃப்ட்டில் போயிருங்கக்கா, கீழே போகாதீங்க பார்த்து போங்க அப்படின்னு சொல்லி விட்டுச்சு. நான் அந்த பிள்ளைகிட்ட ஒரு மாஸ்க் மட்டும் கேட்டேன். ஏன்னா நான் போட்டிருந்த மாஸ்க்கு பூரா ரத்தம் ஆகி போச்சு. ஒரு மாஸ்க்கு தாம்மா அப்படின்னு. உடனே அந்த பிள்ளை ஒரு மாஸ்க் எடுத்துகிட்டு ஓடிந்துச்சு. ஓடிந்து தந்தா வாயை போட்டு மூடியாச்சு. மூடிக்கிட்டு இங்கேருந்து அங்கே போகிறேன். எனக்கு விக்கு விக்குன்னு என்ன அழுவேன், நான் போக மாட்டேன், கொஞ்சம் இருக்கேன், ஒரு கால் மணி நேரம் இருந்துட்டு போகிறலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு நம்மளை போனே பற்றி விட்டாளே. நம்ம நிறைய வந்து இங்கே வந்து உளுந்துலாம் இருக்கும். உளுந்து எல்லாம் உதடு கிதடெல்லாம் வெட்டி பல்லெல்லாம் ஆடுது கிடுக்கிடுன்னு உளுந்துரும் போலுக்கே. நீ பயம் வேறு. பல் விழுந்தா நல்லாவா இருக்கும்? ஒரு வயசில் பல் விழுந்தா தான் நல்லாயிருக்கும். இப்போவுமே ஓட்டையை கட்டிட்டு அலைய முடியுமா? அது வேறு மனசுக்கு வேதனை. சே வாய்க்கு வாய் மூட முடியல, அப்படியே பேன்னு இருக்குது வாய். இது மாஸ்க்கு மட்டும் இல்லைன்னு வைங்களேன் கேவலப்பட்டு போயிடும். உதடு வெட்டி மலர்ந்து தொங்குன சடைக்கு அதை வச்சுக்கிட்டே மேலே போனேன். போய் நிறைய கொண்டு உள்ளே போனேன். உள்ளே போனோடனே எம்மா சாப்பிட்றீங்களா அப்படின்னா, எங்கே சாப்பிட, அங்கே வெட்டி மலர்ந்துக்கிட்டு இருக்கே. அவட்ட சொல்லலை கோவத்தில். சரி நான் இருக்கேன்னு சொன்னேன், என்னை பற்றி விட்டுட்டு இப்படி நான் கீழே விழுந்து மலர்ந்துட்டு வந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். நிறைய கொண்டு தண்ணியை கொண்டு வச்சுட்டு எனக்கு சாப்பாடு வேண்டாம் நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு தம்பி தூங்குறாளான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நேரே வெளியே வந்துட்டேன். அந்த அக்கால உட்காந்துருந்துச்சி. உட்காந்துருந்தோடனே அதாவது ஒருத்தர் இப்போ எத்தனையோ பேர்கிட்ட நம்ம எங்கேயோ போகிறோம், எத்தனையோ பேரை சந்திக்கிறோம். ஒரு சில ஆட்கள்கிட்ட தான் நம்ம மனசு வந்து அப்படியே ஒரு அட்டாச் ஆகும். அந்த மாதிரி இந்த அம்மாட்ட எனக்கு என்னமோ தெரில அப்படியே ஒரு இது அட்டாச் ஆகிட்டு அந்த அக்கா செத்தையும் காணாதனால எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடுற அளவுக்கு மனசு அப்படி கிடந்து இங்கே. அதே மாதிரி அந்த அக்கா கிட்ட எனக்கு விக்கு விக்குன்ட்டு வந்தேன். அங்கே என் மகளை கண்டோடனே எனக்கு அழுவ வந்துச்சு. அழுதுகிட்டே நிறைய விக்கு விக்குன்ட்டு நிறைய வந்து இந்த அக்காட்ட வந்து உட்காந்தோடனே எனக்கு மாக்கு மாக்குன்னு அழுவ வந்துட்டு. அந்த அக்காவை பார்த்த உடனே அழுவ வந்துட்டு அது எக்கா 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 என்னாச்சு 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 அப்படின்னுச்சு. ஒன்று மாஸ்க்கை எடுத்துகிட்டு காமிச்சேன். அந்த அக்கா அலறிட்டு, அம்மா என்ன இப்படி விழுந்து உதட்டெல்லாம் வெட்டி மலர்ந்துட்டு அப்படின்னு.
இப்படி வழி விழுந்துட்டேன்க்கா அதில் அப்படின்னு. ஐயோ நான் வாரேன் வாரேன்னு சொன்னேன்னே நீங்கள் தானே வேண்டான்ட்டு போனீங்க, அதுவும் என் கூட தான் சேர்ந்து கிடந்தாலே இது பாவம், நம்ம தண்ணி தானே வாங்க போகிறோம் அப்படின்னு நினச்சி நான் போனேன். கடைசியில் அப்படி ஆயிட்டு. ஏன்னா அது வரும்போது ஏதாவது நான் கொண்டு வந்தேன்னா என் கையில் வாங்கிடுவேன், நான் தான் கேன் பக்கமே ஆடிட்டு வருவேன். அந்த அக்கா கூட வரும்போது அப்படி தான் வரும். அது கடைசியில் இப்படி ஆகணும்னு நான் பார்க்கலையேக்கா, நான் போனேன் இப்படி பாத்ரூம் பண்ணால் இப்படி தண்ணியை ஊற்றி போட்டிருக்காங்கன்னா அதுவும் யோசிச்சு இவ்வளோலாம் பொம்பளைலாம் என்ன அநியாயம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. நான் ஒன்று சொல்கிறேன், நம்ம வீட்டில் நம்ம வீடு இருக்கட்டும் எந்த வீடாக இருக்கட்டும், நம்ம வீட்டுக்குள்ளேயே நானே எத்தனையோ வீட்டுக்கு நான் போயிருக்கேன். 59 வயசு ஆகுது. இந்த வயசில் நான் எத்தனையோ வீடுகளுக்கு நாங்கள் போயிருக்கோம். ஆனால் எந்த வீட்டுக்கு போனாலும் சாணி கரைச்சி தெளிச்சிருக்க மாட்டா. மொத்தத்தில் இந்த பட்டிக்காட்டு வெளில வந்து 1 2 பெருசு கிடக்கிற வீட்டுக்குள்ள தான் சாணி தண்ணி பார்க்கும், சாணி தெளிச்சிருக்க மாட்டா. வீட்டுக்குள்ளே போனீங்கன்னா 4 நாளைக்கு முன்னால் அவுத்து வச்ச துணியெல்லாம் கூடையெல்லாம் அப்படியே இருக்கும். கூடையில் கிடக்கும், கட்டிலில் கிடக்கும், சோபாவில் கிடக்கும், இப்படி கிடக்கும். அந்த வீடு வேலை ஒரு நாளைக்கு 2 நேரம் தூத்தம் அள்ளணும் அந்த மாதிரி இருக்காது. நிறைய வீடு நான் குப்பை கூடையாக தான் பார்த்துருக்கேன். ஆனால் ஆஸ்பத்திரிக்கு வந்த உடனே ஏன் அந்த சீன் போடுறீங்க? அன்னைக்கு அந்த பிள்ளை பேண்டுட்டுனா உடனே தூக்கிட்டு ஓடியே போகிறாவ, ஓடியே போய் பாத்ரூமில் போய் உட்காந்துக்கிறாவ. அது அவன் பொம்பளை ஒரு பாவாடை இதை அவுத்து போட்டிருந்தானே உடனே தூக்கிட்டு ஓடி போய் பார்த்துட்டு பாத்ரூம் ஓடிச்சு உட்காந்துக்கிறாவ. யாருக்கு பாத்ரூம் போட்டிருக்கு? பிள்ளை பார்த்துட்டு கிடக்கிறவளுக்கு மட்டும்தான் பாத்ரூம் யூஸ் பண்ணணும். நம்மளாம் கணக்குக்கு வெளியே தான் போகணும். நம்மளே உள்ளே போகிறோம். உள்ளே போகிறோன்னா அதுக்கு ஒரு டைம் வச்சுக்கிடணும். இப்போ ராத்திரி 9 மணி 10 மணிக்கு மேலே பிள்ளைகள் கெப்பனக்கார பிள்ளைகள் பூரா தூங்க கெப்பனக்கார பிள்ளைகள் பிள்ளை பத்தாவெல்லாம் தூங்க ஆரம்பிச்சிருவா. அதுக்கப்புறம் நம்ம சும்மா தானே கிடக்கோம். நம்ம சும்மா கிடக்கவே அது போய் துவைச்சா என்ன? அவங்களுக்கு அதெல்லாம் தோணாது. அவ என்ன பண்ணுவாள், காலையில் 8 மணிக்கே போவா, மோளை கூட்டிகிட்டு போவா, மோளை பாத்ரூமில் உட்கார வச்சுட்டு மோளை வெளியே அனுப்பிட்டு இவ உள்ளே ஒரு சமைக்க துணியை வச்சுட்டு உள்ளே உட்காந்துக்கிடுவாள். அவிய பிள்ளையே குளிப்பாட்டுவா, அவிய குளிப்பாவ. என்ன நம்ம வீட்டு பாத்ரூம்பா? இல்லை இல்லை, அந்த பிள்ளைகளுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சு கொண்டு அந்த பிள்ளைகளை பெட்டில் கொண்டு வை வச்சுட்டு நம்ம துவைக்கிறதுக்குன்னு ஒரு நேரம் வை. அதை விட்டுட்டு அந்த பேறுகாலத்துக்கு வந்திருக்கிற பிள்ளைகளை கடந்து வெளியே பிள்ளை பத்திர ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு அப்போ தான் வந்திருப்பா. அவள் வெளியே வாசலில் காத்துருப்பா, இவ உள்ளேருந்து துணி துவைச்சிட்டு இருப்பாள். வெளியே வாமன்னு வர மாட்டா. இந்த மாதிரி நிறையா உள்ளெல்லாம் சமாளிக்க முடியாது. அந்த அளவுக்கு சில நேரங்கள்லாம் ரொம்ப டென்ஷன் ஆகும். என்ன இப்படி இருக்கா அவள் பொம்பளையெல்லாம்? அவள் வீட்டுக்குள்ளே போனீங்கன்னாக்கே 10 நாள் துணி வீட்டுக்குள்ளே இருக்கும் துவைக்காம. என்னென்னா ஒரு நாள் துவைக்கணும் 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 போவா, ஒரு நாள் முழுக்க முறைப்பாவ. இப்படி தான் செய்கிறாளுவ. ஆனால் அங்கே வந்த உடனே சுத்தவாளி அவில மாதிரி சுத்தவாளி யாரையும் பார்க்க முடியாது, அந்த மாதிரி இருப்பாளுவ. அந்த பாத்ரூமை பிடிச்சிக்கிட்டு அந்த பிள்ளைகள் பிள்ளை பெற்ற பிள்ளைகளை போய் உள்ளே போய் இருக்க விடாம. அடுத்த வீடியோவில் போடுற மக்களே.